ஒரு படத்துல கமலஹாசன் அவர் பேசுறது அவரே ரெக்கார்ட் பண்ணி திரும்ப திரும்ப கேட்டு அந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிப்பார். அந்த மாதிரி திரும்ப திரும்ப கேட்கறது மூலமா ஒரு சிலருக்கு மனப்பாடமாகும், ஒரு சிலருக்கு எழுதுறது மூலமா மனப்பாடமாகும், ஒரு சிலர் வந்து படிச்சதை அந்த ரெண்டு வரினாலும் உடனே எழுதி பார்த்து அதை மனப்பாடம் பண்றதை பார்த்துருக்கோம். இந்த படிக்கிறத ஞாபகம் வச்சுக்கிற மெத்தடு பல வகை இருந்தாலும் நம்மளுடைய ஜாதகம் அது என்ன சொல்லுது அப்படின்றத பொறுத்து தான் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் மாறுது. இந்த பாதிப்பை சரி பண்றது எப்படின்னு நம்ம பார்க்கணும் முதல்ல. அதுக்கு வந்து நம்மளுடைய ஜாதகத்துல புதன் எப்படி இருக்காருன்றது முக்கியம். புதன் தான் படிப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் எந்த பாகையில இருக்காரு, எந்த அளவுக்கு அதிக பாகை வாங்கியிருக்காரு, குறைந்த பாகை வாங்கியிருக்காருன்றதை பொறுத்து அவங்களுக்கு கற்றலை விட கேட்டல் சிறந்ததுன்னு இருக்கும். எப்படின்னா அவங்களுக்கு கேட்கறதே மனப்பாடமாகும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டே இருந்தாங்கன்னா அதை மனப்பாடம் பண்ணிடுவாங்க.